AIADMK பொதுச் செயலாளர் பழனிசாமி மதுரை திருப்பரங்குன்றத்தில் நான்காம் கட்ட பரப்புரையை தொடங்கியுள்ளார். நேரலையில் பார்க்கலாம்.
எந்த விதத்திலும் முறைகேடில் பயன்படுத்தப்பட்டிருந்தால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். அதோட இந்த அரசாங்கம் செயலிழந்த அரசாங்கம் என்பதற்கு பல உதாரணம் இருக்குது. இப்போ நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒரு நிகழ்வு, இன்றைக்கு தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு பாதுகாக்கக்கூடிய டிஜிபி முப்பத்தி ஒன்னாம் தேதி ஓய்வு பெற்று விட்டார். அந்த முப்பத்தி ஒன்னாம் தேதி ஓய்வு பெறுவதற்கு முன்பாகவே, மூன்று மாதத்திற்கு முன்பாகவே அந்த தகுதி வாய்ந்த டிஜிபி அவருடைய பட்டியலை யூபிஎஸ்சிக்கு அனுப்பி அவர்கள் அதில் மூன்று பேரை தேர்ந்தெடுத்து மாநில அரசுக்கு அனுப்பி அதில் ஒருவரை மாநில அரசு டிஜிபியா நியமிக்க வேண்டும். இன்றைக்கு தமிழகத்தினுடைய சட்ட ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு டிஜிபிக்கு இருக்குது. அவர்தான் உயர்ந்த பதவி காவல்துறையில. அந்த பதவி கூட உரிய நேரத்தில் நியமிக்க முடியாத ஒரு கைலாகாத அரசாங்கம் திமுக அரசாங்கம். நீங்க பாத்தீங்கன்னா நேற்றைய தினம் இன்றைக்கு புதிதாக ஒரு டிஜிபி பதவி ஏற்றிருக்கிறார் ஏற்றிருக்கின்றார். அந்த தகுதியின் அடிப்படையில் அவர்கள் நியமிக்கவில்லை. எட்டு டிஜிபிக்கு பிறகு ஒன்பதாவது டிஜிபியாக இருக்கின்ற அவர் பொறுப்பு டிஜிபியாக நியமித்திருக்கின்றார். ஏற்கனவே தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கின்றது. தமிழகத்திலே மக்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. இன்றைக்கு சிறுமி முதல் முதியோர் வரை பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை நிலவி கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலையில குறித்த காலத்தில் இந்த டிஜிபி நியமிக்கப்பட வேண்டும். இந்த டிஜிபி ஓய்வு பெறுகின்ற நாள் இந்த அரசுக்கு தெரியும். அப்படி இருந்தும் இந்த அரசு வேண்டுமென்று திட்டமிட்டு தங்களுக்கு வேண்டியப்பட்டவர்களை நியமிக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக அவர்கள் இந்த டிஜிபி நியமனத்திலே சரியாக நடந்து கொள்ளவில்லை. அதனால நேற்றைய தினம் பொறுப்பு டிஜிபி பதவி ஏற்கின்ற பொழுது இதற்கு முன்பு இருக்கின்ற எட்டு டிஜிபிகள் அந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெறவில்லை. அந்த எட்டு டிஜிபியின் கீழ் தான் தமிழகத்தில் பல துறைகள் அவள் நிர்வகித்து வருகிறார்கள். ஒவ்வொரு டிஜிபிக்கும் ஒரு பகுதி பிரிச்சு கொடுத்துருக்கிறாங்க. பொருளாதார குற்றப்பிரிவுனா அதுக்கு ஒரு டிஜிபி, அதே போல தீயணைப்புனா அதுக்கு ஒரு டிஜிபி. இப்படி எட்டு டிஜிபிகள் இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெறவில்லை என்றால் கூடிய உயர்ந்த பதவியில் இருக்கிற டிஜிபிக்கு கூட குறித்த நேரத்தில் குறித்த காலத்தில் நியமனம் செய்ய முடியாதது. அதை பெற்று முறையாக தகுதி வாய்ந்த டிஜிபியை நியமிக்க வேண்டும் என்று தெரிவித்தும் கூட இந்த விடியா திமுக அரசாங்கம் அதற்கு உண்டான நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதை நாட்டு மக்கள் உணர வேண்டும்.
இப்போ ஸ்டாலின் வெளிநாடு போயிருக்கிறார். நல்ல வேலைக்கு சைக்கிள் ஓட்டா இருந்தா சரி, இங்கிருந்து சைக்கிள் ஓட்டுறது
AIADMK பொதுச் செயலாளர் பழனிசாமி மதுரை திருப்பரங்குன்றத்தில் நான்காம் கட்ட பரப்புரையில் பேசி வருகிறார்.
தமிழ்நாட்டிலிருந்து வெளிநாட்டுக்கு போய் சைக்கிள், இந்தியாவில் பல முதலமைச்சர் வெளிநாட்டுக்கு போறாங்க, அங்க போய் தொழில் முதலீட்டு ஈர்ப்பதற்காக போறாங்க.
தொடர்ந்து பார்க்கலாம்.
ஆனா தமிழ்நாடு முதலமைச்சர் வெளிநாட்டுக்கு போய் சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கார். அந்த காட்சியை கடந்த காலத்துல பார்த்தோம். நான் வந்து அறிக்கையாக கூட விட்டேன், இந்த முறையாவது தொழில் முதலீட்டு ஈர்ப்பதாக சொல்லி கொண்டு வெளிநாடு சென்றிருக்கிறீங்க, இப்பொழுதாவது தொழில். ஆனா இந்த நடைமுறைக்கு வரல. ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு பொழுது இதே புரட்சி தலைவி அம்மா தமிழகத்துடைய முதலமைச்சராக பொறுப்பேற்றிருந்த காலகட்டத்தில் தமிழகத்திலே தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டு தொண்ணூத்தி எட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டு பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இன்றைக்கு நடைமுறைக்கு வந்துவிட்டது. அந்த தொழிற்சாலைகளும் திறக்கப்பட்டு வேலைவாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இதனால் தமிழகத்திலே பொருளாதாரம் ஏற்றம் பெற்றிருக்கின்றது. அம்மா வழியில வந்த அம்மாவுடைய அரசாங்கம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி மாதம் தொழில் முதலீட்டு மாநாட்டை தமிழகத்திலே நடத்தி ரெண்டு லட்சம் மூணு லட்சத்தி ஐயாயிரம் கோடி தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டு முன்னூத்தி நாலு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டு பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நடைமுறைக்கு வந்து தொழிற்சாலை கட்டப்பட்டு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இதுவரை திராவிட முன்னேற்ற கழகத்தில் வெள்ளை அறிக்கை கேட்கிறோம். எப்பொழுது பார்த்தாலும் இருக்கிற நம்முடைய தொழில்துறை மந்திரி சொல்றார், பல லட்சம் கோடிக்கு தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டது, பல நூறு தொழில் நிறுவனங்கள் தமிழகத்தில் வர இருக்கின்றன, பல நூறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டது என்று பத்திரிகையில தான் செய்தி வருது, ஊடகத்தில் செய்தி வருது. வெள்ளை அறிக்கை கொடுங்க, மக்கள் கேட்கிறாங்க, மக்களை ஏமாற்றாதீங்க. எத்தனை எவ்வளவு தொழில் முதலீட்டு ஈர்த்தீர்கள், என்னென்ன தொழில் வருகிறது, எவ்வளவு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டீங்க, அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தினுடைய நிலைமை என்ன, எத்தனை தொழிற்சாலைகள் இந்த அரசு வந்த பிறகு பயன்பாட்டுக்கு வந்திருக்கு என்ற செய்தியெல்லாம் மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். வெள்ளை அறிக்கை கேட்டா இது வரைக்கும் வெளியிடவே இல்லை. மீறி கேட்டா திரு ராஜா அவர்கள், தொழில்துறை மந்திரி ராஜா அவர்கள் பேசுறாரு, எடப்பாடி பழனிசாமி வெளிநாட்டில் போய் ஸ்பூன்ல சாப்பிட்டதே பெருசா நினைக்கிறேன்னு சொல்றாரு. நான் போய் வெளிநாடு போய் ஸ்பூன்ல சாப்பிட்டது பெருசா நினைக்கிறேன். ஆமாம், நான்லாம் ஸ்பூன்ல சாப்பிட்டது பெருசு தான். நான் விவசாய குடும்பத்தில் பிறந்தவன், சாதாரண குடும்பத்தில் பிறந்தவன், கையில் சாப்பிட்டு தான் பழக்கம். உங்களை போல உங்களுடைய உங்களை போல் உங்க அப்பா மத்திய மந்திரியா இருந்தாரு, நீ செல்வ செழிப்புல வந்தீங்க, நீங்க தங்க ஸ்பூன்ல சாப்பிடலாம், வெள்ளி பிளேட்ல சாப்பிடலாம். உங்களுடைய தலைவர் திரு கருணா திரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய அப்பா வந்து முதலமைச்சராக இருந்தார், செல்வ செழிப்பில் இருந்தாரு, அவர் தங்க ஸ்பூன்ல சாப்பிடலாம், இன்றைக்கு வெள்ளித்தட்டில் சாப்பிடலாம். இங்கே இருக்கின்ற மக்களோடு மக்களாக வாழ்ந்துட்டு நாங்களும் ஸ்பூன்ல சாப்பிட முடியாதப்பா, கையில் தான் சாப்பிட முடியும்.
AIADMK பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மதுரை திருப்பரங்குன்றத்தில் நான்காம் கட்ட பரப்புரையை தொடங்கி பேசி வருகிறார். திமுக ஆட்சியில் ஈர்க்கப்பட்ட முதலீடுகள் எதுவும் நடைமுறைக்கு வரவில்லை. அதிமுக ஆட்சியில் ஈர்க்கப்பட்ட முதலீடுகள் அனைத்தும் பல்வேறு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தந்தன என்று பேசியிருக்கிறார். அதேபோல பொறுப்பு டிஜிபி நியமனம் தொடர்பான சர்ச்சை குறித்தும் அவர் பேசியிருக்கிறார். விவரங்களை பின்னர் பார்க்கலாம்.